வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் மட்டும் தாங்க. இவ்வளோ பெரிய கார் நீங்களே பாருங்களேன், எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. படத்துல எல்லாம் காட்டுவாங்களே ரேஸ் காரு, அதெல்லாம் இந்த கார் மிஞ்சிருங்க. அதை விட வேற லெவல்ல இருக்குங்க. அது ஒரு ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் இல்லைங்க, நீங்க கேட்குற ஒட்டுமொத்த ஆப்ஷனோட எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கார் டீட்டெயில் யாராவது சொல்லணும்ல, யாராவது இருக்கா? காயுக்கா இங்க வாங்களேன்.
ஹாய், சொல்லுமா, என்ன சாலினி?
வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் மட்டும்தாக்கா.
இவ்வளோ பெருசா இருக்கு, இந்த ரேஸ் கார் மாதிரியே லக்ஸரியா இருக்கு. நிஜமாலுமே ஐம்பத்தி ஏழு தானா?
அடிச்சு சொல்ற வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் மட்டும் தாங்க. அது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல உங்க பட்ஜெட்ல எடுத்துட்டு வந்திருக்கோங்க.
எஸ்எக்ஸ் ஃபோரோட டீட்டெயில்ஸை நம்ம சார் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாரு.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருந்தா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ இந்த காரை பத்தின டீட்டெயில்ஸ் சார்ட்ட கேட்கலாமா? வாங்க.
யாருக்கு தான் பிடிக்காது? இது சின்ன கார் இல்லைங்க, பெரிய கார். வண்டி ரோட்டில் போனால் வண்டி வந்து துரத்திட்டு வந்து பார்ப்பாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேறு லெவலில் சூப்பராகவே இருக்கும். வண்டியில் சின்ன ரிப்பேர் கூட கிடையாது. எடுத்திங்கன்னா அப்படியே ஓட்டலாம். வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்தீங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாடி லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. அது ஆர்டிஓலே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆஃப் மாடிஃபிகேஷன் எல்லாமே பண்ணிட்டாங்க. டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு தான், ஆல்மோஸ்ட் புதுசாக இருக்கும். அலாய்வீல்லாம் வந்து வண்டியோட வந்ததுங்க. பாடி கிட்ஸ் போட்டிருக்காங்க, பெரிய ஸ்பாய்லர் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஷேடு மாதிரி போட்டு வண்டி பார்க்குறக்கே செம் மிரட்டலாக கம்பீரமாக இருக்கும். ரோட்டில் போனால் எல்லாம் அந்த சவுண்டுக்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க. Full mat, cut mat, extra seat கவர்லாம் போட்டிருக்காங்க. சீட் கவர் மட்டுமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக ரிச்சாக போட்டிருக்காங்க. அது போக ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும், ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஏர் பேக் இருக்குது. ஆஃப்டர் மார்க்கெட் பெருசாக ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி கூலிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக ஒர்க்கிங். வண்டியில் ஒரு சின்ன ரிப்பேர் கூட கிடையாது. ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ஐம்பத்தி ஆறாயிரங்கிறது கிலோமீட்டருங்க. கிலோமீட்டர் ஐம்பத்தாறாயிரம் தான் ஓடிக்குது. சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பதினொன்று. மார்க்கெட்டில் இந்த வண்டியோட ரேட் இந்த மாதிரி மாடிஃபை பண்ணது கேட்டிங்கன்னா மூணு ரூபாய்க்கு மேலே கேட்பாங்க. நம்ம விஷ்ணு கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி அஷூரன்ஸ் யார் வேணால் கூட்டம் தாராளமாக செக் பண்ணி பாருங்க. நம்பி வாங்க, கார் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.